வந்தே மாதரம். 1997 மே 16. என் தந்தை தியாகி நெல்லை ஜெயமணியை வச்சு நான் ஒரு பத்திரிகை ஆரம்பித்தேன். வீட்டில் பிரிண்டிங் ப்ரெஸ் எல்லாம் போட்டு ஒரு பத்திரிகை ஆரம்பித்தேன். அது வந்து சோனியா காங்கிரஸ் உறுப்பினர் ஆகிட்டாங்க. அது ஒரு கார்ட்டூன் போட்டு கொடுத்தார் நண்பர் ஒருத்தர். இந்திரா ராஜீவ் கொலை பட்டு, இந்திரா ராஜீவ் கொலை சிதறி கிடக்கிறாங்க. இந்த பக்கம் போஃபார்ஸ், இந்த அம்மா காலில் போஃபார்ஸ் இருக்குது. போஃபார்ஸை முறையாக விசாரிச்சிருந்தாங்கன்னா அதற்கு பிறகு வந்த அருண் ஜேட்லி வகைராக்கள், வாஜ்பாய் வகைராக்கள், நரசிம்மராவ் விசாரிக்க மாட்டார். ஏன்னா அவரெல்லாம் ஊழல் பேர் வழி தான். தேவகவுடா, குஜரால் யாராவது விசாரிச்சிருக்கணும். யாரும் விசாரிக்கல. வாஜ்பாய் வந்தார், அவராவது அவருக்கு என்ன புள்ளையா குட்டியா, அவராவது விசாரித்து நல்லது பண்ணிக்கலாம், பண்ணலை. இருந்தாலும் அந்த அம்மா உறுப்பினர் ஆகிட்டாங்க. அது இப்போ எங்கள் அப்பா எழுதுறாரு. அவருடைய தீர்க்க தரிசனத்தை தான் ஆச்சரியமாக இருக்குது. இப்போ பழைய பேப்பர் தான் எடுத்து வச்சுருக்கேன். சோனியா பராக் பராக் முகவரியை தொலைத்துவிட்ட இந்திரா கட்சிக்கு புத்துயிர் அளிக்க சோனியா காந்தி அரசியலில் குதித்திருப்பதாகவும் பத்திரிகைகள் கூறுகின்றன. இந்திரா காந்தி ராஜீவ்காந்தி கொலைகளுக்கு பின்னால் இருந்தது யார் என்பது இன்னமும் இந்திய மக்களுக்கு தெளிவாக தெரியவில்லை. இந்நிலையில் அந்த குடும்பத்தினரிலிருந்து இன்னொருவர் அரசியல் குதிப்பது நமக்கு மிகவும் கவலை அளிக்கிறது. அப்போல்லாம் எங்களுக்கு இந்த சந்திராசாமி மேட்டர்லாம் தெரியாது. எங்கள் அப்பாவுக்கு தெரியல, எனக்கு நாங்கள் சிபிஐ எடுத்து எனக்கே தெரியல, அவருக்கு எப்படி தெரிஞ்சிருக்கோம். இருந்தாலும் கவலை அளிக்கிறது அப்படின்னு எழுதிட்டு சோனியா காந்தி தன் முடிவை மறுபரிசீலனை செய்ய வேண்டும். கொஞ்சம் கூட கவலை இல்லாமல் இருக்காங்க அந்த அம்மா. சந்திராசாமி தான் ராஜீவ்காந்தியை கொல்றதுக்கு பணம் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி 2004 சிபிஐ சொல்லுது. டிசம்பர் மாதம். ராஜேந்தர் ஜெயினுங்கிறவன் 91 ஜூலைலேயே கத்த ஆரம்பிச்சுட்டான், சந்திராசாமி சந்திராசாமின்னு. அப்போ சோனியா என்ன பண்ணியிருக்கணும்? ஏய் சந்திராசாமி எப்படிங்கிறான்னு சொல்லியிருக்கணும். அவன் 2017 சாகிற வரைக்கும் ஒரு பதிலும் அவங்கள பற்றி பேசலை. நான் ஒருத்தன் தான் கேட்டால் என்ன, ஏன் மென்டலு வயசாகி போச்சு, இப்போ தூங்கு, போதையில் இருக்கிறியா, அதில் இருக்கிறியா, இது இருக்கிறியா, நக்கல் அடிக்கிறானுங்க. என்ன மிக மிகப்பெரிய கேவலம். இப்போ இந்த தேசம் பாரத தேசம் எத்தனையோ எவ்வளோ பேர் உயிர் தியாகம் பண்ணி வாங்கிய சுதந்திரம் இன்றைக்கி சோனியா கிட்ட அடிமைப்பட்டு கிடக்குது. இத்தாலிய சோனியா கிட்ட அடிமைப்பட்டு கிடப்பது என்பதுதான் என்னுடைய தீர்க்கமான முடிவு. விரைவில் இதற்கு விடை கிடைக்கணும், இந்தியாவுக்கு விடுதலை கிடைக்க வேண்டும். போய் கன்னியாகுமரியில் யோகாசனம் பண்ணால் போகாது. நம்ம என்னமோ பண்ணிட்டு இருக்காரு நம்ம மோடி. வந்து சமாச்சாரத்தை நிறையா விஷயங்களை கையில் எடுத்து மட்ட மட்டம் மட்டம் ஜெயிலுக்கு அனுப்புகிற வழியை பாரு. சும்மா சாமியார் மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு தியானம் பண்ணுறேன், வெங்காயம் பண்ணுறேன் சொல்லி நேரத்தை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஜெய்ஹிந்த்.